Hi friends, welcome to Dhana corner. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது, இதை மட்டும் நீங்கள் தலையில் தேய்ச்சாலே போதும், உங்களுக்கு பொடுகுங்கிறது வரவே வராது. அப்படி பொடுகு இருந்தால் கூட அது உடனே சரியாயிரும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம 2 டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஃப்ளாக்ஸ் சீட்ஸு, அதாவது ஆளி விதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அது வந்து நம்ம 2 ஸ்பூனு. ஸோ நமக்கு நார்மலாகவே வெந்தயம் வந்து நம்ம தலைமுடிக்கும் சரி தலைக்கும் நல்லா குளிர்ச்சி ஆகிறதுக்கு நமக்கு வெந்தயம் வந்து யூஸாக இருக்கும். ஸோ அப்புறம் ஆளி விதைங்கிறது நமக்கு தலையில் உள்ள பொடுகு இல்லாமல் போகிறதுக்கு இந்த ஆளி விதை வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம இந்த ஆளி விதையிலேயே நமக்கு வந்து அது லிக்யூட் ஃபார்மாக வரும். அது வந்து நமக்கு நம்ம நிறைய பொடுகாக இருக்கிறது எல்லாமே ரைட் ஆஃப் ஆகிறதுக்கு, அதாவது பொடுகு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ வெந்தயத்தையுமே நம்ம அந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸையுமே ஒரு கிளாஸ் வாட்டர் வச்சு இதை நீங்கள் நம்ம போட்டு நல்லா கொதிக்க பாயில் பண்ண வைங்க. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா பாயில் ஆகணும். ஸோ பாயில் ஆகும்போது இந்த மாதிரி இடைக்கிடக்கி கிளறி விட்டுக்கோங்க. அதோட வாட்டர் நமக்கு பார்க்கும்போதே நமக்கு பாருங்கள், கொஞ்சம் கலர் வந்து நமக்கு லைட் க்ரீனிஸ் மாதிரி வரும். ஸோ அந்த இது வரைக்கும் நல்லா நம்ம பாயில் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் நல்லா பாயில் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டாலே போதும். ஸோ இது வந்து நமக்கு நல்லா தலையில் நம்ம அதை ஃபில்ட்ரு பண்ணி தலையில் தேய்க்கும் போது நம்ம தலையில் இருக்க பொடுகு, அப்புறம் வந்து நமக்கு Hair Growth வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இந்த ஜெல் வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணாலே நமக்கு ஃப்ளாக்ஸ் சீட்ஸோட இது வந்து நமக்கு இந்த மாதிரி லிக்யூட் பதத்துக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து தலையில் தேய்ச்சிங்கன்னா நமக்கு பொடுகு எல்லாமே போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். Bye bye.